ஒரு ஐம்பது பாரம்பரிய வைத்தியர்கள் இந்த முறைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்க போகிறார்கள். தேள் கடிக்கு என்ன மருந்து, பாம்பு கடிக்கு என்ன மருந்து, பூரான் கடிக்கு என்ன மருந்து, விஷக்கடிகளுக்கு மட்டும் மருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பத்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கிராமத்தில் இருப்பவர்களாம் எப்படி மருத்துவமனைக்கு வர முடியும்?
ஆமா.
ஆனால் விஷ ஜந்துக்கள் கடித்தவுடன் உடனடியாக என்ன செய்ய வேண்டும்? அருகம்புல் இருந்தால் போதும், எல்லா மருத்துவத்தையும் பார்த்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட முறைகளை எல்லாம் அல்மா செய்ய போகிறது. இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு ஒரு லட்சம் வேளாண்மை உருவாக்க வேண்டும். எல்லோருக்கும் இந்த மருத்துவம் தெரிய வேண்டும். எல்லோரும் இந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டும். அவர்கள் யாரும் மருத்துவமனைக்கு வரக்கூடாது. அவர்கள் வீட்டை சுற்றி இருக்கிற மூலிகையிலிருந்து மருந்துகளை எடுத்து அதற்கு நேரடி பயிற்சி வார்த்தை. அதான் சும்மா தொலைக்காட்சியில் நான் சொல்ல முடியாது, இந்த மருந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொன்னா அது தவறு. குரு தொட்டு காட்டாத வித்தை வித்தை அல்ல என்று சொல்லுவார். வாத்தியார் சொல்லிக் கொடுக்கப்பட்டால் அது படிப்பு, நேரடியாக வந்து அது ஞானம். ஞானம் எல்லாருக்கும் கிடைக்காது. வள்ளலாருக்கு கிடைக்கும், போகருக்கு கிடைக்கும், புத்தருக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. நமக்கு ஒரு வாத்தியார் வேணும் இல்லைங்களா? அதுபோலத்தான் இந்த மூலிகை மருத்துவத்தை மக்கள் எல்லோரும் அறிந்து கொள்வதற்காக தை திங்களிலிருந்து தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளிலிருந்து இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறோம். எல்லோரும் பங்கு கொள்ளுங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ ஒரு சொற்ப தொகைதான் அதற்கு பயிற்சி கட்டணம். பன்னிரண்டு நாட்கள் பயிற்சி, வாரத்தில் ஒரு நாள் வந்து பயிற்சி நல்லா சாப்பிட்டு மூலிகையெல்லாம் பார்த்துட்டு கம்முன்னு மருந்து செஞ்சுட்டு போகணும். சளிக்கு மருந்து, வயிற்று வலிக்கு மருந்து, காது வலிக்கு மருந்து, கண் வலிக்கு மருந்து, கேஸ்ட்ரிக் மருந்து, மூட்டு வலிக்கு மருந்து, எல்லாத்துக்கும் மருந்து. மூலிகை தான். சித்தர்கள் சொன்ன ஒரே தத்துவம், முதலில் மூலிகையை கொடு. மூலிகையால் அவன் சரியாகவில்லை என்று சொன்னால் அதன் பிறகு செந்தூரங்களை கொடு. செந்தூரத்தால் சரியாகவில்லை என்று சொன்னால் அதன் பிறகு பாஷாணங்களை கொடு. பாஷாணங்களால் சரியாகவில்லை என்று சொன்னால் முப்பு என்கின்ற ஒரு மருந்து இருக்கிறது, அதை கொடு. இன்றைக்கு நான் கொல்லிமலையில் ஒரு மருத்துவரை வைத்து நான் வைத்தியம் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். மருந்து சாப்பிடாமல் ஒரு நோயாளியை குணமாக்க முடியும் முப்பு என்கின்ற மருந்தை வைத்து என்பதை இன்றைக்கு உலகத்துக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு நோயாளி மருந்தை சாப்பிடாமல் முப்பு என்கின்ற பொருளை வைத்திருக்கிறேன். அந்த ரூம்ல அந்த மருந்து மட்டும் தான் இருக்கு, பாட்டில் அடைச்சிருக்கு. அந்த நோயாளி குணமாகி கொண்டிருக்கிறார். என்னால் நிரூபிக்க முடியும், நிரூபித்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் சித்த மருத்துவத்துடைய உச்சம். முப்பு என்பதுதான் சித்த மருத்துவத்துடைய உச்சம். அதை கொண்டு நான் சொரியாசிஸ் நோய்க்கு நாங்கள் மருந்து கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் சித்த மருத்துவருடைய மாண்புகள். தமிழர்களே, உங்களுடைய மருத்துவம் நம்புங்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்கள் நோய் உங்கள் உடம்பை விட்டு வெளியேறிவிடும்.
நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரை நேருடைய எங்கள் சிறப்பான முறையில விளக்கம் அளித்ததுக்கு மிக நன்றி. நேரு வேலாயுதம் ஐயா சொன்ன தகவல்கள், கருத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.